அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை SKP Citadel life skill அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் பாராட்டுக்கள், வணக்கங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருகிற அன்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்த்து அன்னை அபிராமியின் அருள் பெற வேண்டுகிறோம். இந்த பாடல் பதிவிலே நாம் பார்க்க போவது அபிராமி அந்தாதியினுடைய 47வது பாடல். இதற்கு முன்னர் நான் 46 பாடல்களையும் விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்கான சிறப்பு பாடல்கள் மூன்றையும் பார்த்திருக்கிறோம். வாருங்கள், இந்த பதிவிலே நாம் இன்ப வாழ்வு என்ற தலைப்பிலே இன்ப வாழ்வில் யோக நிலை எய்துவதற்கு உதவி புரிகின்ற ஒரு பாடலை நாம் பார்த்து விடலாம். கடந்த பாடல் வாழ்த்துவேனே என்று முடிந்தது. ஆகவே அபிராமி பட்டர் அந்தாதி இலக்கணத்தின்படி இதை வாழும்படி என்று தொடங்குகிறார். வாழும்படி ஒன்று கண்டுகொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும்படி என்று விள்ளும்படி என்று, வேலை நிலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றது என்று அபிராமி பட்டர் இதை பாடிப்படுகிறார். இதுதான் அதனுடைய மூலச்செய்யுள். இதை தற்கால இளைஞர்களும் மாணவ மாணவிகள் எல்லோருமே இதை பார்த்து எளிதாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சொல்லாக இதை பிரித்து எளிய தற்கால தமிழ் நடையிலே நான் எழுதியிருக்கிறேன். அவரவர்களுக்கு தெரிந்த ராகத்திலே நாம் அன்னை அபிராமியை வழிபட்டு மகிழலாம். வாருங்கள். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன், மனதே ஒருவர் வீழும்படி என்று விழும்படி என்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே என்று அபிராமி பட்டர் இதை பாடி முடிக்கிறார். இந்த பாடலினுடைய சின்ன சின்ன சொற்றொடர்களாக பிரித்து எழுதி அவற்றுக்கெல்லாம் என்ன பொருள் என்று நாம் முதலில் பார்த்துவிட்டால் நமக்கு இந்த பாடலினுடைய பொழிப்புரையை புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதால் இந்த அட்டவணையிலே அதை பார்க்கலாம். அதற்கு முன்னால் வாழும்படி என்று இங்கே குறிப்பிடுவதற்கு பொருள் உதவும்படி, வீழும்படி என்றால் விரும்பும்படி, விழுதல் என்றால் கூறுதல், வேலை என்பது கடலை குறிக்கும், வேலை என்றால் கடல், பருவரை என்றால் பெருத்தமலை அதாவது மேருமலையை குறிக்கும், சூழும் என்றால் செய்யும், சுடர் சந்திர சூரியர்களை குறிப்பிடுகின்ற சொல்லாகும். வாழும்படி ஒன்று என்றால் அழிவற்ற இன்ப வாழ்வு வாழும் பேற்றை, பெற்ற உதவுகின்ற ஒரு பரம்பொருளை கண்டுகொண்டேன். திருவருளால் பெற்றுக்கொண்ட ஞானத்தினால் யான் அறிந்து கொண்டேன். மனத்தை ஒருவர் வீழும்படி என்று அதை மனத்தில் ஒருவர் விரும்பி தியானிக்குமாறு உள்ளதன்று, வெள்ளும்படி என்று வாயினால் இப்படி இருப்பாரென்று வருணித்துச் சொல்வதற்கும் உரியதன்று. ஏனென்றால் அது ஆதி பரம்பொருள் என்பதால். வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும், கடல் ஏழும் நிலம் ஏழும் பெரும் மலைகள் எட்டும், எட்டாமல் இரவு பகல் சூழும் அணுகாமல் இரவும் பகலும் மாறி மாறி தோன்றுகின்ற நிகழ்வை அல்லது அந்த செயலை சுடருக்கு நடுவே கிடந்து உண்டாக்கும் சந்திர சூரியருக்கு நடுவே அமைந்து அந்த சந்திரிக சூரியர்களுக்கு இடையே அமர்ந்து அந்த இரண்டு கோள்களுக்கும் ஒளியை தந்து அருளுகின்ற அன்னை அபிராமி என்று நாம் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும். சுடர்கின்றதே ஒளி வீசுகின்ற பரம்பொருள் அன்னை அபிராமவல்லியே என்று பொருள். இப்போது இந்த பாடலினுடைய பொழிப்புரையை நாம் தொகுத்து பார்த்து விடலாம். அழிவற்ற இன்ப வாழ்வு வாழும் பேற்றைத் தரும் ஓர் பரம்பொருளை திருவருளால் பெற்றுக்கொண்ட ஞானத்தினால் யான் அறிந்து கொண்டேன். அது மனத்தால் ஒருவர் விரும்பி தியானிக்குமாறு உள்ளதென்று, வாயினால் எப்படி இருப்பதென்று வருணித்துச் சொல்வதற்கும் உரியதென்று, கடல் ஏழும் நிலம் ஏழும் பெரும் மலைகள் எட்டும் அணுகாமல் இரவும் பகலும் மாறி மாறி தோன்றும் நிகழ்வை உண்டாக்கும் சந்திர சூரியருக்கு நடுவே அமர்ந்து ஒளி வீசுகின்ற அப்பரம்பொருள் அன்னை அபிராமியே என்று பாடி முடிக்கிறார். இப்போது இந்த பாடலுக்கு ஒரு சிறப்பு உரையாக தமிழறிஞர் கி.வா. ஜகநாதன் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலே முதன் முதலாக இந்த அபிராமி அந்தாதிக்கு உரை எழுதிய போது எழுதிய சில குறிப்புகளை நான் தற்கால தமிழிலே மேலும் எளிமைப்படுத்தி எல்லோரும் புரிந்து கொள்வதற்காக தருகிறேன். ஒளிமயமாக இருக்கும் பரம்பொருளுக்கு ஜோதி என்றும் சுடர் என்றும் பெயர் உண்டு. அம்பிகையே அந்த பரம்பொருள். அவள் சூரியனுக்கு நடுவே இருந்து அதை ஒளி வீசுவதாகி பகலை உண்டாக காரணமாகிறாள். சந்திர மண்டலத்தின் நடுவிலே வீற்றிருந்து அமுதமயமான தன்னொடியை அந்த நிலவு வீசும்படி செய்கிறாள். ஆகவே அந்த வாக்கும் மனமும் கடந்து வையமும் கடலும் மலையும் கடந்து நிற்கும் ஆதி பரம்பொருளாகிய அம்பிகை யாவரும் காணும் சூரிய சந்திரர்களுக்குள் இருந்து ஒளி வீசி உலகை விளங்கச் செய்கிறாள்.
உலகத்துக்கெல்லாம் ஒளி பெறுவதற்கு அன்னை உதவுகிறாள் என்று பொருள். அந்த பெருமாட்டியை நான் கண்டுகொண்டேன், எனக்குள்ளே தியானித்தேன், எனக்குரிய பொருளாக பற்றி கொண்டேன். அதனால் என்றும் மாறாத இன்ப வாழ்வை பெறும் நிலையை அடைந்தேன் என்று இந்த பாட்டிலே அபிராமி பட்டர் உட்கருத்தாக சொல்கிறார். ஆகவே இந்த பாடலை நிறைவு செய்வதற்கு முன்னால் இதை மீண்டும் ஒரு முறை பாடி நிறைவு செய்யலாம். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனதே, ஒருவர் வீழும்படி என்று விழும்படி என்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடருக்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. அடுத்த பதிவிலே நாம் பார்க்க போகிற பாடல் பிறவாப்பேறு என்ற தலைப்பிட்டில் நம் உடலின் மீது நமக்கு பற்று நீங்கி அதனால் நமக்கு பிறவாப்பேறு உண்டாகுவதற்கு வழி செய்கின்ற அன்னை அபிராமி அந்தாதியை பார்த்து விடலாம். அதுவரை உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள்.